சரி, இன்னைக்கு என்னோடய பக்கத்து வீட்டில் நடந்த ஒரு சிறப்பான சம்பவம். சிறப்பான சம்பவம்னு சொல்ல முடியாது, ஒரு கஷ்டமான சம்பவம். சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறேன். தீபாவளி எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சிறப்பாகவும் கொண்டாடி இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் மழை வேறு ஆரம்பிச்சிருச்சு. நச நசன்னு பெய்யுதுப்பா. ஆமாம்ல, உண்மை தானே? சரி, கதைக்கு வருவோம். என்னோடய பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு, ரொம்ப பிடிச்ச பொண்ணு. என்னடா ரொம்ப பிடிச்ச பொண்ணுன்னு சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப அழகாக இருப்பாள். ஹோம்லி ஃபிகர் சொல்லவே வேணாம். நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய பொண்ணுங்கள்லாம் பார்த்தா நல்லா ஹோம்லி ஃபிகராக பார்க்க அழகாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த பொண்ணு இருப்பாள். கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே பிடிச்சி போயிருங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான நல்ல பொண்ணு. படிச்சுலாம் முடிச்சிட்டா, நல்லாவும் படிக்கக்கூடியவ தான். ஆனால் கொஞ்சம் குடும்பம் வந்து கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம். அதனால் அந்த பொண்ணு படித்து முடித்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு அவங்க வீட்டில் பிளான் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணும் எதுவும் சொல்லலை. நாம ஏன் இங்கேயே கடந்து கஷ்டப்படணும், பேசாமல் கல்யாணம் பண்ணி போயிட்டோம்னா நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அந்த பொண்ணு வந்துட்டா போல். அதனால் சென்னைக்கு இல்லை வேறு எங்கே பெங்களூர் இந்த மாதிரி இடத்துக்குலாம் அவள் வேலைக்கெலாம் போகலை, வீட்டில் தான் இருந்தா. மாப்பிள்ளையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கிடையில் அந்த பொண்ணு செஞ்சிச்சே பாருங்கள் ஒரு சம்பவம், முரட்டு சம்பவம். வீட்டில் இவங்க கொஞ்சம் ஏழ்மை அப்படிங்கிறதுனால மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கெல்லாம் வந்து பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில மாப்பிள்ளைங்களும் பொண்ணுங்க வீட்டில் கொஞ்சமாவது வசதி இல்லை வரதட்சணை இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்கல்ல, அது அதே மாதிரி தான். அதனால தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஒரு சில மாப்பிள்ளை உடனே ஓகே சொன்னாலும் அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. ஏன்னா ரொம்ப வயசானவங்களாக இருக்காங்க. இப்போ உள்ள 90s kids, அதில் நானும் தான் இருக்கேன். நிறையா பேர் இன்னும் மேரேஜ் ஆகாமையே கூட இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப 40 ஏஜுக்கு மேலே உள்ளவங்களாம் வந்து இந்த பொண்ணை பார்க்குறாங்க. ஏன்னா ஏழ்மையான குடும்பம்ல, உடனே பொண்ணு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பொண்ணை எல்லோரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிச்சு. அதே மாதிரி அவங்க வீட்லேயும் அவங்க அம்மா வந்து ஒத்துக்கலை. அவங்க அப்பா ஓகேன்னு சொன்னாலும் அவங்க அம்மா வந்து அதெல்லாம் முடியாது, என்னோடய பொண்ணை வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இந்த பொண்ணு ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கிடையில் எங்கேயோ கடந்து ஒரு ஹிந்திக்கார பையங்க, ஹிந்திக்காரன். சரி வேறு எவனாவது தமிழ்காரனாக இருந்தால் கூட பரவாயில்லைன்னு வச்சுக்கோமே, ஹிந்திக்காரன். இந்த பொண்ணு சும்மா இருக்க முடியாமல் அந்த ஹிந்திக்காரனை போய் லவ் பண்ணிடுச்சு. இது யாருக்கும் இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஊரில் பல பேர் இந்த பொண்ணு பின்னாடி சுற்றிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதனால் இந்த பொண்ணு பின்னாடி பல பேர் சுற்றிருக்காங்க. அதில் எவனையாச்சும் ஒருத்தனை கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம். நல்ல பசங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, பொண்ணே கிடைக்காதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பையனாக பார்த்து லவ் பண்ணாமல் இந்த பொண்ணு எவனோ ஹிந்திக்காரன் சோப்பு விற்க வந்தானான்னு தெரில, சீப்பு விற்க வந்தான்னு தெரியல. ஆனால் அவனும் பக்கத்து ஊரில் தான் தங்கியிருக்கான். அடிக்கடி இந்த ஊருக்கு வேலையாக வருவான் போல். அந்த சமயம் இதுங்க ரெண்டுக்கும் ஏதோ லிங்க் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி லிங்க் ஆனதில் இந்த பொண்ணு பேசாமல் அவன் கூட கிளம்பிடலாமா அப்படின்னு ஏதோ ஒரு ஐடியா போட்டு பிளான் பண்ணியிருக்கா. இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது. கொஞ்ச நாளாகவே, அதாவது ஒரு 6 மாதம் கிட்ட இவங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு சம்பவம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. ஊரில் அங்கங்கே ஒரு சிலர் பார்த்தாலும் இவன் வேலைக்கு தானே வந்திருக்கான் அப்படின்னு யாரும் நான் பெருசாகவும் எடுத்துக்கல. யாருமே கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. சரி வெளியூர்காரன் ஹிந்திக்காரன் இவன் என்ன செஞ்சிட போகிறான் அப்படின்னு யாரும் கண்டுக்கல. ஒரு நாள் இந்த பொண்ணு என்ன செஞ்சுருக்கான்னா, பேசாமல் அவனோட கிளம்பிடலாம் அப்படின்னு பிளானை போட்டிருக்கா. போட்டுட்டு அவன் ஹிந்திக்காரன்ட்டே கேட்டிருக்கா. ஆனால் அவன் ஹிந்திக்காரன் எப்பேற்பட்டவனாக இருக்கான் நம்ம சொல்லியா தெரியணும், மோசமானவங்களாக தான் இருப்பாங்க. அப்படி தான் அவனும் இருந்திருக்கான். ஆனால் இந்த பொண்ணுக்கு தெரியல. இந்த பொண்ணு அவனை உசுருக்கு உசுராக லவ் பண்ணுறேன், அப்படி லவ் பண்ணுறேன், இப்படி லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப ரொம்ப உருகி உருகி காதலிச்சிருப்பா போல். இத்தனைக்கும் பாருங்கள், அந்த ஹிந்திக்காரன் நாய்க்கு தமிழ் ஓரளவு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் வந்து இந்த பொண்ணை எப்படியோ கரெக்ட் பண்ணிட்டான். கரெக்ட் பண்ணி கடைசியில் கல்யாணம் பண்ணலாங்கிற முடிவு தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அவன் அந்த முடிவுக்கு வரல. இந்த பொண்ணு மட்டும் தான் கல்யாணம் பண்ணுற முடிவில் இருக்கா.
நைட் நேரத்தில் அவங்க இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக தான் இருக்கும். குடிசை வீடு தான் அவங்க வீடு மட்டும். கொஞ்சம் வசதி கம்மிங்கிறதுனால ஒரு ஒதுக்குப்புறமாக தான் இருப்பாங்க. அதனால் இந்த பொண்ணை நைட்டு எப்படியாவது தனியாக கூட்டிகிட்டு போயிடணும்னு தலைவன் பிளான் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுகிட்ட அதே மாதிரி ஃபோனில் வந்துரு நைட்டு அப்படிங்கிற மாதிரி இடத்த சொல்லியிருக்கான். இந்த பொண்ணும் அதே மாதிரி சரி தலைவன் கூப்பிட்றான், நம்ம காதலன் உயிருக்கு உயிராக நேசிக்கிற காதலன் கூப்பிட்றானேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் அவங்க கூடயே போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தலைவன் பேசுகிற மாதிரி பேசிட்டு அப்புறம் அவன் வேலையை காமிச்சிட்டான். இங்கே ஊரே ரசிக்கிற பொண்ணு, அழகான பொண்ணு, நல்ல பொண்ணு, ஒரு கேவலமான, சரி அவனும் மனுஷன்தான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் எப்படிங்க அவன் நல்லவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, சரி ஓகேன்னு ஒத்துக்கலாம். அவன் நல்லவனும் கிடையாது. பொண்ணை ஆட்டையை போட்டான். செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு பொண்ணை திரும்பி அனுப்பிச்சி விட்டான். அனுப்பிட்டு திரும்பவும் ஒரு வாரம் கழித்து நான் ஊருக்கு போகிறேன், குடும்பம் எங்களோட குடும்பம்லாம் இருக்காங்க, எல்லாம் ஊருக்கு போகணும்னு சொல்கிறாங்க, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே இந்த பொண்ணு கதறிக்கிட்டு என்னை விட்டுட்டு போயிடாத, நீ போயிட்டீன்னா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கதறி அழுகிறா. சரி என்ன பண்ணுறது, அவனும் சமாளித்து பார்த்துருக்கான், முடியல. சரி வா நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கான். கூப்பிட்டுட்டு என்னைக்கு கிளம்புறாங்களோ அன்னைக்கு நைட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லியிருக்கான். அது அந்த ஊர்லலாம் பார்த்தோம்னா எங்கள் ஊரில் டவுன் வந்து பக்கத்தில் கிடையாது, கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கும். ஒரு பஸ்ஸு மாறி தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பொண்ணும் அந்த பஸ்ஸில் ஏறி ரெண்டாவது பஸ்ஸு மாறி அந்த நைட்டு வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாமல் போயிட்டாள். எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. நாங்கள் ஊர்லலாம் தேடுறோம், எங்கடா பொண்ணை காணாமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வயக்காடு வேறு ஒன்று இருக்குது, அங்கெல்லாம் போய் தேடுறோம், கிணறு இருக்குது, எங்கேயும் விழுந்துட்டாளா அப்படின்னு சொல்லி விடிய விடிய நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கேயுமே இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்களா. சரி முடிச்சிடுறேன், இப்போ live ஓடிட்டு இருக்கு.
அந்த பொண்ணு அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டில் போய் அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். தலைவன் வருவான் வருவான்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி பஸ்ஸு அந்த பஸ் ஸ்டாண்டில் 12:30 மணி தான். அதுக்கப்புறம் வெளியூருக்கு போகிற பஸ்லாம் கிடையாது. ஆனால் பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். அப்படியே அப்படியே ஆளுங்க இருப்பாங்க. அங்கே இங்கே பழக்கடையெல்லாம் அதிகமாக இருந்துச்சு அந்த பஸ் ஸ்டாண்டில். அதனால் கொஞ்சம் பயம் இல்லை. அவளும் ரொம்ப வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபோன் அடிச்சிருக்கான், ஃபோனும் எடுக்கலை. தலைவன் கடைசியில் ஃபோனு not reachable. அதான் அவன் எஸ்கேப் ஆகிட்டானே, அப்புறம் not reachable தானே வரும். அவன் அதர் ஸ்டேட்டே போயிருப்பான். அவளும் வெயிட் பண்ணி பார்த்தா வரவே இல்லை. அப்புறம் காலையில் அழுதுகிட்டே வீட்டுக்கு வர்றான். வீட்டில் ஊரில் இருக்க எல்லோரும் தேடி அவங்க வீட்டு முன்னாடி கூட்டமாக இருக்கும். வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா சும்மா இருப்பாங்களா? பொண்ணை அடி வெளு வெளுன்னு வெளுத்தெறிஞ்சிட்டாங்க. அவங்க அப்பா எதுவுமே சொல்ல முடியல, அமைதியாக இருந்தார். முதலே சொன்னேன், அந்த அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாமா அப்படின்னு சொல்லி கடைசியில் அவங்க அம்மாவுக்கு தான் 2 பூசை வச்சார். இருந்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு, என்ன பண்ணுறது. ஆனால் இப்போ ஊரில் இருக்க எல்லோரும் தெரிஞ்சு போச்சு. சரி, அந்த ஹிந்திக்காரன் வந்துக்கிட்டு இருந்தான், அவனை தான் அந்த பொண்ணை லவ் பண்ணிவிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்கா அப்படிங்கிறது இப்போ ஊரில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. பக்கத்தில் இருக்கவங்களாம் இப்போ கண்ணாமண்ணு பேசவும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலையப்படலைங்க. 4 அடி வாங்குச்சு அவங்க அம்மா கிட்ட. நேராக வீட்டுக்குள்ளே போய் பேக்கை வச்சுது. அழுகவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்து அழுதுருக்கும் போல். அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அழுகவும் இல்லை. ஊரில் இருக்கவங்களும் அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க கலைஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதை ஒன்றும் பெருசாக அவங்க யாரும் எடுத்துக்கவும் இல்லை. பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்படியே ஒரு மாதம் 2 மாதம் போணுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணாங்க, பக்கத்தூரில் ஒரு மாப்பிள்ளைய பார்த்தாங்க. அவர் ட்ரக்கு இதெல்லாம் வச்சுருக்காப்புல. ஆனால் படிக்காத மாப்பிள்ளை தான். அவர் கொஞ்சம் ஏஜ்டாக, அவர் 38 வயசு இருக்கும் அவருக்கு. ஆனால் நல்லா தான் இருப்பாப்புல. அந்த மாப்பிள்ளைய பார்த்தாங்க. அவரை பார்த்து கல்யாணம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணும்போது டக்குன்னு இந்த பொண்ணு திடீர்னு வேணான்னு சொல்லிடுச்சு. என்னடா வேணான்னு சொல்லுது, ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பேசிடுச்சு. நான் ஏற்கனவே அந்த மாப்பிள்ளைக்கு இது மாதிரி ஹிந்திக்காரனோட அந்த லவ் பண்ண மேட்ருலாம் தெரியும். தெரிஞ்சு தான் அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருப்பார். ஆனால் அந்த பொண்ணு திடீர்னு வேணான்னு சொல்லிடுச்சு. அப்பயும் வீட்டில் அவங்க வீட்டில் பயங்கர பிரச்சனை.
என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி பயங்கர பிரச்சனை பண்ணாங்க. அப்படியே அந்த பொண்ணு அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கவே இல்லை. கல்யாணம் வேண்டான்னா வேண்டாம், கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நான் ஏதாவது பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பயங்கரமாக வீட்டில் பிரச்சனை பண்ணிருச்சு. அதனால் அவங்க அந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படியே அந்த மாப்பிள்ளை ஆனால் விடலை. அந்த ட்ரக்கு வச்சுருக்க மாப்பிள்ளை இவங்க ஊரில் நிறைய வேலை இருக்கும், ட்ரக்கு வச்சுருக்காருல, ஏதாவது வயக்காட்டு விஷயம்னா இந்த ஊருக்கு வந்து நிறைய வேலையெல்லாம் பார்ப்பார். அதனால் இந்த பொண்ணு வீட்டுக்கு அடிக்கடி அவரும் வந்து போயிட்டுருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு அவரை மதிக்கவே மாட்டாள். ஆனால் அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா, அந்த பொண்ணோட அம்மா அப்பா எல்லாருமே அந்த மாப்பிள்ளையை வந்து நல்லா உபசரிப்பாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப அந்த மாப்பிள்ளை மேலே மரியாதையாக நடத்துவாங்க. இந்த பொண்ணு மட்டும்தான் ஒரு மாதிரி பண்ணிட்டா. அதுலேருந்து இன்னும் ஒரு மாதம் கழித்து திரும்பி அந்த ஹிந்திக்காரன் ஊருக்கு வர்றாங்க. ஆனால் இந்த தடவை யாருக்குமே தெரியாது, பக்கத்து ஊர்லேயே தங்கிக்கிட்டான் போல். இந்த பொண்ணுகிட்ட வந்து ஃபோனில் மட்டும் பேசிகிட்டே இருந்திருக்கான். இந்த மேட்ரு யாருக்குமே தெரியாது. திரும்பவும் அதே மாதிரி அந்த பொண்ணை நைட்டு அழைச்சிருக்கான். நைட்டு அழைச்சி தலைவன் சம்பவம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டான். ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தவன் திரும்பி அதே மாதிரி பண்ணோடனே இந்த பொண்ணுக்கு அவன் மேலே டவுட் ஆகிடுச்சு. ஏன்டா என்னை மட்டும் விட்டுட்டு மட்டும் போனேன், ஆனால் இப்போ இது மட்டும் உனக்கு கேட்குதான்னு சொல்லி அவனை அடித்து கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டுருச்சு அந்த பொண்ணு. பெரிய மண்டக்கே நீ வயக்கட்டில். ஆனால் மேலே ஏறி வரத்துக்கு படி இருக்குது. பொண்ணு அவனை அடித்து உள்ளாரே தள்ளி விட்டுட்டு அது பாட்டுக்கும் வீட்டுக்கு ஓடி வந்துருச்சு. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும் போல், இவன் ஒரு ஃப்ராடு பையன், நம்மளை ஏதோ பண்ணுறதுக்கு தான் நம்மளை இந்த மாதிரி லவ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றிட்டான், நம்ம தேவையில்லாமல் இவனோட வலையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் அந்த பொண்ணுக்கு புரிஞ்சிருக்கு. ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், இதில் இந்த காதல் கத்திரிக்காய் அதெல்லாம் தேவையா இருக்கலாம். ஆனால் நல்லவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ இப்படிப்பட்டவன்ட்ட மாட்டிக்கிட்டு ஏன் தேவையில்லாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்கணும். சரின்னு சொல்லி அடுத்த நாள் இந்த பொண்ணு ட்ரக்கு ஓட்டுறாப்புல, ட்ரக்கு வச்சுருக்காருல, அவர் வீட்டுக்கு போகுது. அவர் சொந்தமாக ட்ரக்லாம் வச்சுருக்காரு, சொந்த வீடு, நல்ல வசதியானவங்க தான். அவர் வீட்டுக்கு போனால் அவர் வீட்டில் இல்லை, நேராக வயக்காட்டுக்கு போயிருக்க. வயக்காட்டில் அவர் வேலை பார்த்துட்ருக்காரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த பொண்ணு போகிறா, அவரும் கரெக்டாக வர்றாரு. இந்த பொண்ணு தானாகவே அவரை ட்ரக்கை மறித்து, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறா. சொன்னோடனே அவரும் ட்ரக்கில் ஏற்றிட்டார் அந்த பொண்ணை. ஏற்றிட்டு ட்ரக்கில் கூட்டிகிட்டு வர்றாரு.
ஆனால் பொண்ணுக்கிட்ட பேசலை அவர். பொண்ணுக்கிட்ட பேசாமல் தான் அவர் வந்து ஒரு ட்ரக்கில் அழைச்சிட்டு வர்றாரு. அழைச்சிட்டு வந்து அவர் கொஞ்சம் தூரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு மேலே இறங்கிக்க, புதுசாக இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தோம், அவங்க வீட்டில் எல்லோரும் எனக்கு ஓகே சொல்லிட்டாங்க, எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு என்னை பிடிச்சிருக்கு, இப்போ நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இப்போ உன் கூட என்னைய சேர்த்து வச்சு பார்த்தா தப்பாக போயிடும், அதனால் நீ இறங்கிடு அப்படின்னு சொல்லி ட்ரக்லேருந்து அந்த பொண்ணை இறக்கி விட்டார். இறக்கி விட்டு அவருக்கு மனசு கேட்கல. என்ன இருந்தாலும் இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்து தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் அவர் வந்தார். ஆனால் இந்த பொண்ணு செஞ்ச துரோகம், கடைசி நேரத்தில் கல்யாணம் வேணான்னு சொன்னது, அதெல்லாம் அவர் மனசில் குத்திட்டே இருந்திருக்கும் போல். அதனால் கடைசியில் வேற ஒரு பொண்ணையும் பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஹிந்திக்காரன் அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான். நல்ல மாப்பிள்ளை, வசதியான மாப்பிள்ளை, ட்ரக்கெல்லாம் வச்சுருக்காரு சொந்தமாக. இப்போ அவரும் வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டு வேணான்னு சொல்கிறாரு. ரொம்ப வருத்தமாக வீட்டுக்கு வந்துச்சுங்க. இப்போ தான் எப்படியோ மெனக்கட்டு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணமும் பண்ணிட்டாங்க. இப்போ கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் இருக்குது. இப்போ தான் அந்த பொண்ணு ஒழுங்காக இருக்குதுங்க. இது மாதிரி காதல் கத்திரிக்காய்ன்னு சொல்லி என் கூடயாவது ஏமாந்துட்டு இருக்கலாம். யார் லவ் பண்ணல? எல்லோரும் தான் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊரில் இருக்க யார் தாங்க லவ் பண்ணல? ஆனால் மாதிரி தேவையில்லாத எவனையும் நம்பிட்டு வீட்டில் இருக்க சொல்கிறவங்களும் கேட்காம சில லவ்வையும் பண்ணிவிட்டு இது மாதிரி நடுத்தரவில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கை அவ்வளோதான். நிறைய பேர் இதனால தாங்க சூசைட் பண்ணிக்கிறதெல்லாம். அந்த மாதிரிலாம் தவிக்கணும்னா தேவையில்லாமல் இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்த்துட்டோம்னா அந்த பிரச்சனையெல்லாம் வராது, நிம்மதியாக வாழலாம். ஓகே காய்ஸ், நம்ம கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாய். அடுத்து வேறு ஏதாவது நம்ம பக்கத்து வீட்டு ஸ்டோரியை பார்ப்போம். பாய்.